IPL இல் நேற்று C S K versus K K R match நடந்துச்சு. ஸோ இந்த மேட்சுக்கான அஸ்ட்ராலஜிக்கல் Prediction நம்ம பண்ணியிருந்தோம். அதில் CSK தான் கண்டிப்பாக ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தோம். ஸோ சூப்பராகவே விளாண்டாங்க. நூற்றி முப்பத்தெட்டுக்கெல்லாம் கேகேஆரை சுருட்டிட்டாங்க. ஸோ நூற்றி முப்பத்தெட்டை ஈஸியாக டார்கெட் சேஸும் பண்ணிட்டாங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் நல்லா விளாண்டாரு. அவரோட ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி கேப்னா அடித்தார். ஸோ இன்றைக்கி மேட்ச் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் தான் மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிற அஸ்ட்ராலஜிக்கல் Prediction தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பஞ்சாப் வந்து லாஸ்ட் மேட்ச் குஜராத் டைட்டன்ஸை செமையாக விளாண்டாங்க. அந்த சஷாங்க் சூப்பராக விளாண்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஆர்ஹெச்சும் பார்த்தீங்கன்னா CSK வை ஜெயிச்சுட்டு வராங்க. ஸோ ரெண்டு டீமுமே ஒரு வெற்றிக்கு அப்புறம் வராங்க. அதுவும் ஒரு சூப்பரான வெற்றிக்கு அப்புறம் வராங்க. ஸோ இந்த மேட்ச் ரொம்பவே நல்லா இருக்கும் கண்டிப்பாக. பட் இந்த மேட்சை ஜெயிக்க போகிறது பஞ்சாப் கிங்ஸ் தான். அப்படி தான் நம்ம அஸ்ட்ராலஜிக்கல் Prediction வருது. ஸோ இந்த மேட்சை பொறுத்து இருந்து பார்ப்போம் யார் ஜெயிக்கிறா அப்படின்னு. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.